DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கு ஆயுர்வேதத்தில் கூறுகின்ற ஆரோக்கியம் பற்றி சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்திற்காக பல உணவுகளை தேடி தேடி சாப்பிட்றோம். இது நல்லது, இது ரொம்ப உடம்பை பார்த்துக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் ஆரோக்கியம் என்பது உடலுடைய அடிப்படை கட்டமைப்பு, அதோடைய ஃபங்க்ஷன்ஸை பொறுத்து தான் இருக்குது. இதைத்தான் ஆயுர்வேதத்தில் எப்பவுமே வலியுறுத்துகிறாங்க. ஆயுர்வேதம் என்பது ஒரு மருத்துவ முறை மட்டும் கிடையாது, வாழ்க்கை முறை. ஆயுளை காக்கும் வேதம் ஆயுர்வேதம். ஒருவன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான பல வழிமுறைகளை சொல்லியிருக்கு, அதற்கான கோட்பாடுகளை வகுத்து கொடுத்துருக்கு. அதையும் தாண்டி நோய் வரும் பொழுது அதற்கான சிகிச்சை முறைகளும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒருவன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஒரு நிறைய விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அதை ஆயுர்வேதம் சமதோஷம், உடலினுடைய தோஷங்கள் எல்லாம் சமநிலையில் இருக்கணும். சம அக்னி, அந்த பசி தீயானது சரியாக செரிக்கணும். சம தாத்து, உடலின் 7 தாதுக்கள் சீராக இருக்கணும். மனஸ் கரெக்டாக இருக்கணும். நம்மளுடைய இந்திரியங்கள் புலனுறுப்புகள் சீராக இருக்கணும். இதை தாண்டி இதை அனைத்தையும் சரியாக்கி கட்டுப்படுத்துகின்ற ஆத்மா அப்படிங்கிறதும் சரியாக இருக்கணும். இது அனைத்தும் யாருக்கு சரியாக இருக்கிறதோ அவன்தான் ஆரோக்கியமாக கருதப்படுவான்னு சொல்லுது. சரி, இதில் முதல் விஷயமா வாதம், பித்தம், கஃபம் இந்த மூன்றுமே அடிப்படை தோஷங்கள். நம்ம திருவள்ளுவரே மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாக எண்ணிய மூன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்க இயக்க சக்தியான வாதம், நம்மளுடைய மெட்டபாலிசத்துக்கு காரணமான பித்தம், ஒரு நிலைத்தன்மைக்கு காரணமான கபம், மூன்றும் சமநிலையில இருந்தால் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும். எப்படி இதை சமநிலையில வச்சுக்கிறது அப்படின்னா, வாதம் அப்படின்னா உடம்புடைய இயக்கத்துக்கு காரணமாக இருக்கு. அப்போ நம்ம உணவுல வறட்சியான உணவுகள், ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடும் பொழுது வாதம் அதிகரிக்கும். பித்தம் நம்மளுடைய மெட்டபாலிசத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ அதிக சூடான உணவுகள், புளிப்பான உணவுகள், காரமான உணவுகளுக்கும் பித்தம் அதிகரிக்கும். அப்போ பித்த சீர்கேட்டுனால பல பிரச்சனைகள் வரும். கபம் என்பது ஒரு நிலையானது, குளிர்ச்சியானது, கனமானது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு உணவுகள் கபத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் தான் சாப்பிட்றோம். ரொம்ப இனிப்பான உணவுகள், புளிப்பான உணவுகள், எண்ணெய் பசையுள்ள உணவுகள், இது எல்லாமே கபத்தை அதிகரிக்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு சமநிலை மாறி போயிடுது. இரண்டாவதாக பார்க்கலாம் சம அக்னி. அக்னி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. நம்ம எதை சாப்பிட்டாலும் அது சத்துக்களாக மாற்றணும்னா அதுக்கு ஒரு பெரிய இன்ஜின் தேவைப்படுது. அந்த இன்ஜின் தான் அக்னி. வயிற்றுக்குள்ளே செரிப்பது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திசுக்களுக்குள்ளேயும் அது மாற்றங்களை கொண்டு வருது. அந்த இடத்துல அதை மெட்டபாலிசம்னு சொல்கிறோம். அப்போ பசி தீ சீராக இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதன் ஆரோக்கியமாக கருதப்படுவான்.
மூன்றாவதாக தாதுக்கள். தாதுக்கள் அப்படின்னா உடம்புடைய கட்டமைப்பை ஏழாக பிரிச்சிருக்கும். ரசதாத்து நம்மளுடைய சாப்பிட்ற ஆகாரத்திலிருந்து வர்றது. இரண்டாவது ரத்தம், நம்ம ரசம் நல்லா உருவாயிருந்து ஆகார சக்தி நல்லா இருந்தாதான் நம்மளுடைய குருதி நல்லா உருவாகும். அதிலிருந்து மாமிசம், தசைகள் சீராக உருவாகணும். அதிலிருந்து கொழுப்பு, இந்த தசைக்கு கீழே இருக்க கொழுப்பு மேதஸ் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்வோம், அது சீராக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக அஸ்தி. அஸ்தி அப்படின்னா எலும்புகள், நம்ம எலும்புகள் பலமாக இருக்கணும். எலும்புகளுக்குள்ள இருக்க மஜ்ஜைகள் சீராக இருக்கணும். இதன் கடைசியாக உருவாவது விந்தணுக்களும் கருமுட்டைகளும். இது அனைத்தும் சீராக இருந்தால்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா மனசு. மனசுக்கு ஆயுர்வேதம் மிகப்பெரிய இடத்தை கொடுத்துருக்கு. மனம் சீராக இயங்கினா மட்டும்தான் நம்ம வெளிப்புறத்திலிருந்து எல்லாத்தையும் சரியான முறையில் உட்கிரகிக்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக இந்திரியங்கள். இந்திரியங்கள்னா நம்மளோட புலனுறுப்புகள், நம்மளுடைய கண், காது, மூக்கு, சுவை, தொடு உணர்வு, இந்த 5 புலன்களும் சரியாக வேலை செய்தால்தான் நம்மளுடைய அன்றாட தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் கடைசியாக சொல்லியிருக்கிறது ஆத்மா. நம்மளுடைய பெற்ற கல்வியின் மூலமாக சரி எது தவறு எதுன்னு உணர்ந்து சீரான வாழ்க்கை நடத்தணும்னா அதுவும் சீராக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இதில் எப்படி சீர்கேடு அடையுது, எப்படி நோய் வருகின்றது அப்படிங்கிறத நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி.